நண்பர்களே, இன்னையோட நான் குடியை நிப்பாட்டி 93 நாள் ஆகுது. இந்த நாளுக்கான லைவில் நான் வந்துட்டு பேசும்போது ஒரு 50 வயதுடைய ஒரு பெரியவர், எனக்கு வயசு 25, அவரோட வயசில் பாதி தான் எனக்கு. அவர் ஒரு 3 நாளாக எனக்கு பழக்கம். அவர் ஒரு யூடியூபர். அவர் என்கிட்ட லைவில் வந்து கேட்குறாரு, குடிக்கிறது ஒரு கெட்ட பழக்கம்னு யார் சொன்னா அப்படி சொல்லி. குடிக்கிறது ஒரு கெட்ட பழக்கமா இல்லையா அப்படிங்கிறத பற்றியே நீங்கள் இப்போ தான் பேச வரீங்கன்னும் போது, நான் எத்தனையோ வருஷமாக இந்த குடியிலேருந்து மீளணும்னு சொல்லி என்னோடய சின்ன வயசுலேருந்து நான் அடிபட்டு அந்த முயற்சியில் நான் அடிபட்டு அடிபட்டு திரும்ப மறுவீழ்ச்சி அடைஞ்சு மறுவீழ்ச்சி அடைஞ்சு திரும்ப நான் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி நான் வந்துட்டு இப்போ தான் 93 நாளை நான் கடந்திருக்கிறேன். இப்போ வந்து குடிக்கிறது கெட்ட பழக்கம்னு சொல்லி யார் சொன்னதுன்னு சொல்லி இது மாதிரியான கேள்விகளை கேட்டு நான் ஒரு புரிதலில் போயிட்டுருக்கிறவனை வந்துட்டு கொலாப்ஸ் பண்ணக்கூடாது, என்னை வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. என்னோடய கண்டென்ட்டே வந்துட்டு ஒரு வித்தியாசமான கண்டென்ட் என்னோடய யூடியூப் சேனல். நான் வந்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வர்றதும் அரிது. அப்படி வரக்கூடியவங்களை நான் வந்துட்டு பார்த்துக்குவேன், என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவேன், அதுவே வேறு. ஆனால் எனக்கு வர்றது அரிது தான். நான் அதெல்லாம் சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும், லைக்ஸ் வரணும், வியூஸ் வரணுங்கிறதுக்காக நான் அந்த சேனல் நடத்தலை. நீங்கள் வந்துட்டு சொல்கிறீங்க உங்களுக்கு வந்துட்டு யாருமே வரமாட்டாங்க உங்கள் சேனலுக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. வர வேண்டாம். 277 பேர் இப்போ இந்த 2 பேர் 279 பேர் வந்தவங்களுக்கு மீதி பேர் வர தெரியாதா? அப்படி வரலனாலும் பரவாயில்ல, நான் இந்த நாள் நான் குடிக்காமல் இருந்தேன்னு சொல்லி நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். வருங்காலத்தில் நான் மறுவாழ்மை அமைக்கும் போது இது நான் ஒரு விளம்பரமாக அவங்களுக்கு நான் ஆவணப்படுத்துவேன். என்னோடய பேஷண்ட்டுங்களுக்கு நான் காமிப்பேன் என்னோடய வாழ்க்கையை நான் எப்படி கடந்து வந்தேன், எப்படிலாம் நான் வந்துட்டு சவால்களை கடந்து நான் தனியாக வந்துட்டு எப்படி இந்த குடியை நான் ஒழிச்சு என்கிட்ட இருந்து நான் மது இல்லாமல் நான் ஒரு ஒரு நாளும் எப்படி கடந்து வந்தேன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு நான் ஒரு ஆவணமாக படுத்தி அதை வந்து நான் காட்டுவேன். என்னோட அப்போ இருக்கக்கூடிய என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் இப்போ 279, அப்போ எப்போ எவ்வளோன்னு தெரியாது. அப்படி இருக்கிறவங்க மூலமாக எனக்கு பேஷண்ட் வருவாங்க. என்னோடய வாழ்நாள் லட்சியம் மது ஒழிப்பு, குடிபோதை மறுவாழ்வு மையம் அமைக்கிறது. இது நான் தொடர்ந்து பண்ணும்போது ஒரு 15 வருஷம் கழிச்சு அதை நான் ரீச் பண்ணுறேன்னும் போது இந்த 15 வருஷ உழைப்பு இந்த யூடியூப் சேனல் நடத்துனது இது என்னோடய உழைப்பாக மாறுது அந்த நேரம். இதை நான் ஒரு விளம்பரமாகவோ இதுலேருந்து நான் பேஷண்ட் எடுக்கவோ இல்லை இதை நான் ஆவணப்படுத்தி ஒரு இதாகவோ என்னால் காட்ட முடியும். குடி ஒரு கெட்ட பழக்கம் இல்லைன்னா எத்தனை இன்றைக்கி ஸ்டேஷனில் போலீஸ் ஸ்டேஷனில் எத்தனை பேர் இந்த குடினால் வந்துட்டு இருக்காங்க, எத்தனை பேர் ஜெயிலில் இருக்கிறாங்க, ஜெயிலில் இருக்கிற எத்தனை பேருக்கு குடிப்பழக்கம் இல்லை, எத்தனை பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க, ஆக்சிடென்ட் ஆகியோ இல்லை வீட்டு பிரச்சனையிலையோ குடி பிரச்சனையிலையோ அடிதடி சண்டையிலையோ எத்தனை பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க, எத்தனை இந்தியா முழுக்க உலகம் முழுக்க எத்தனை மறுவாழ்வு மையங்கள் அமைக்குது, செயல்படுது, ரீஹாபிலிட்டேஷன், அங்கே எத்தனை பேஷண்ட்ஸ் இருக்காங்க. குடி ஒரு கெட்ட பழக்கம் இல்லைன்னா இந்த மருத்துவமனை, போலீஸ் ஸ்டேஷன், ஜெயில், இந்த மறுவாழ்வு மையங்கள்லாம் ஏன் எத்தனை பேர் இருக்காங்க? இந்த 50 வயசு ஆகுது, என்னோட மாதிரி ஒரு 25 வயசு பையன் ஒரு 93 நாளாக நான் கடந்து போயிட்டுருக்கேன்னும் போது இந்த மாதிரியான ஒரு கேள்வி வந்து கேட்கலாமா? ரொம்ப மைண்ட் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. It's okay, பார்த்துக்கலாம்.